ஒரு எம்டிக்கு தெரியாமல், ஒரு மந்திரிக்கு தெரியாமல் 5500 ஒயின் ஷாப்லேயுமே 10 ரூபா வாங்க முடியாது. அப்படி ஒருத்தர் வாங்கியிருந்தா கூட போலீஸ்காரர் நேராக போய் அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு போலீஸார் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்களா பாருங்க. ரத்தீஷ் யாருன்னா துணை முதல்வரோட ஃப்ரெண்டு. இதனால ஒரு பெரிய ஒரு ஸ்கீமே இருக்குது இல்லை. ஒன்று நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளே வந்து அதை புரிஞ்சுப்பாங்க. ஸ்டே வெக்கேட் பண்ணாங்கன்னா திருப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும். உதயநிதி ஸ்டாலின் சொல்கிற மாதிரி ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன்னா எங்கே இருக்கிறாலும் அங்கேயே நிற்க வேண்டியது தானே.
கண்டிப்பா
ரத்தீஷோட வீடு எங்கே? 174 ஸ்கொயர்னு ஒரு இடத்துல எம்ஆர்சி நகரில் வச்சிருக்காரு. இடி வரும்போது நின்று நான் தான் ரத்தீஷ், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க வேண்டியது தானே.
கண்டிப்பா.
ஈடிக்கு பயப்பட மாட்டேன், மோடிக்கு பயப்பட மாட்டேன்னா அவர் ஏன் பயப்பட ஓடுறாரு? அவர் என்ன சொல்றாரு, நான் பயப்பட மாட்டேன் கொஞ்ச நாளைக்கு, எங்கிட்ட வரும்போது நான் பயப்படுவேன், அது வரைக்கும் என் தம்பிங்கெல்லாம் பயப்படுவாங்கன்றார் போல இருக்கு. அவங்கெல்லாம் ஓடுறாங்க. சேகர் பாபு பாவங்க, அவர் என்ன அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம இப்போ சீரியஸாக எடுத்துன்னு என்ன பண்ணுறோம். அன்றைக்கி கூட தான் வந்து ஊட்டியில் இருக்கும்போது இங்கே என்ன, அவங்க ஊட்டியில் இருக்கும்போது இங்கே ஊட்டியில் முதல்வர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு மாதிரி கோபமாக முகத்தை வச்சுக்கிட்டு, உங்களுக்கு தெரியுமா ஒரு ஒரு நிமிடமும் நாட்டை பற்றி செஞ்சுட்டு இருக்காரு, நம்ம மக்களை பற்றி செஞ்சுட்டு இருக்காரு, அங்கே ஃபைலை பார்த்து சைன் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லும் போது அங்கே காமிக்கிறாங்க. அவரும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒரு பெரிய சிம்மாசனம் மாதிரி போட்டு மலர்லாம் போட்டு அங்கே உட்காந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தார். யார் யார் என்னென்னு எல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இவரோட மச்சான் யாரு, இவரோட மச்சான் யாரு, மூக்காமுத்துவோட பேத்தி யாரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பார்த்தா ஒரு எல்லாம் ரொம்ப க்ளோஸ் லிங்க் அது. அதுலேருந்து வெளியில் வர்றதுன்றது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கிடுக்குப்பிடி விழுந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். இன்னைக்கு பாஜகவுல இருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, அப்பா ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மீட்டிங்ல வந்து பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா இதுல முக்கியமா பவன் கல்யாண் அவர்கள் ஆந்திராவின் துணை முதல்வரும் வந்து கலந்து பேசினது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சிக்கு ஒரு கேள்வியும் வச்சிருந்தாரு. கருணாநிதி ஆதரிக்கிறார், ஸ்டாலின் வந்து எதிர்க்கிறார், இது என்ன இரட்டை வேடம் அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே கொஸ்டின் வச்சுட்டு போயிருக்காரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அந்த கூட்டத்துல நீங்களும் இருந்தீங்க.
இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது எங்களோட கொள்கை முடிவு. அது வந்து 2029 இல்லை 31 அப்படின்னு பார்த்ததுல 31 கண்டிப்பாக வரும்னு நினச்சி அதை கொண்டு வர ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதில் டாக்டர் தமிழிசை அவர்கள், அர்ஜுனமூர்த்தி அவர்கள், நாராயணன் திருப்பதி அவர்கள் 3 பேரும் குழு அமைச்சு அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க இவங்களோட அழைப்பின் பேரில் ஜனசேனையோட கட்சியோட தலைவர் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இன்னைக்கு வந்து அட்ரஸ் பண்ணார்.
அவர் நிறைய விஷயம் பேசும்போது அவர் ரொம்ப இதான அவருக்கு திமுகவோட பற்றி அவருக்கு தெரியாது.
ம்
என்ன அதனால் ரொம்ப ஆச்சரியமாக கேட்டார், என்ன அப்பா ஆதரிக்கிறாரு பையன் வேணாங்கிறாரு. நிறைய விஷயத்தில் அப்படி தான் பண்ணுறாரு. அப்பா நீட்டு கொண்டு வர்றாரு, பையன் வேணான்னுவார், அது அவருக்கு தெரியாது. பட் அவர் என்ன கேட்குறாருன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்கவே 1967 வரைக்கும் எல்லாமே ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. அப்போ வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்னார், ஆமாம் அப்படி தான் இருக்கணும், ஏன்னா கால விரயம் பண விரயம்லாம் போகணுன்னா எல்லாம் ஒரே தேர்தல் நடக்கணும்னாங்க. ஆனால் இதுக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற இந்த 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 முழக்கத்துக்கு காரணமாக வந்ததே யாருன்னா காங்கிரஸோட ஒரு மோசமான அந்த ஆளுமை திறன் தான் இத்தனை நாளாக இருந்தது. என்னென்னா அவங்க கிட்டத்தட்ட 41 கவர்மெண்ட்டை வந்து கலைச்சாங்க அந்த 167லேருந்து 75 வரைக்கும்.
ம்
அதனால் என்ன ஆச்சுன்னா அங்கங்கே அங்கங்கே உடனே உடனே எலெக்ஷன் வச்சு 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 எல்லா இடத்துலையுமே ஒரே சீரான எலெக்ஷன் வர முடியாத மாதிரி ஆக்குனதுக்கு காரணம் காங்கிரஸ் தான்.
ம்
இப்போ வந்து தமிழ்நாட்டில் 71 கூட அப்படி தான் நடந்துச்சு. இந்தியா முழுக்க வேறு வேறு மாதிரி நடந்து இன்றைக்கி வந்து ஆளாளுக்கு எந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் போது 2025 ஆரம்பிக்கும் போதே இந்த வருஷம் எத்தனை தேர்தல்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க, இந்த வருஷம் 3ஓ 4ஓப்பா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் 4 4 ஸ்டேட்டுக்கு தேர்தல் நடந்ததுன்னா இந்த ஸ்டேட்டோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்த்துட்டு தான் மோடி அவர்கள் எப்பவுமே கொண்டு வந்தாருன்னா, இப்போ ராஜ்யசபா ஒன்று, இப்போ பீகார் வருது.
இப்போ கூட ஒரு தேர்தல் வருது, ராஜ்யசபா தேர்தல் வருது. ம்
இப்போ பீகார் வர்றதுனால இப்போ எல்லாம் அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மோடி அவர்களோட திட்டங்கள் எப்பவுமே நான் பல தடவை சொன்ன மாதிரி அது அன்னன்னைக்கு தெரியாது. எல்லாரும் வந்து இதுனா எப்படி சொல்கிறாரு அப்படின்வாங்க. அதனோட வளர்ச்சி எப்போ தெரியும்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அதே மாதிரி தான் முத்தலாக்குலேருந்து 370லேருந்து எல்லாமே அன்னன்னைக்கு தெரியாது. அதனோட வளர்ச்சி எப்போன்னா கொஞ்சம் நாள் பொறுத்து தான் தெரியும்.
ம்
இன்றைக்கி நல்ல சந்தோஷமான செய்தி என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்தியா 4வது பொருளாதார நாடாக இருக்குன்றது மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். 352 lakhs crores இருந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 361 lakh crore போயிருக்கு. அதாவது 356ன்றது ஜெர்மனியை ஜப்பானை தாண்டி இன்றைக்கி மேலே போயிருக்கு.
ம்
இன்னும் ஒரே ஒரு படி தான் ஜெர்மனி. ஜெர்மனி தாண்டினா சைனா, அதுக்கப்புறம் அமெரிக்கா. 4வது இடத்துல இருக்கிறது வந்து நீங்கள் என்ன தான் மோடி பொய் பிரச்சாரம் பண்ணுறாரு, மோடி ஆட்சியில் வந்து ஒன்றும் பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னு என்ன தான் சொன்னாலும் கணக்கில் நம்ம பொய் சொல்ல முடியாது. நீங்கள் என்ன தானே 2 + 2 4 தான்.
கண்டிப்பா.
நீங்கள் என்ன தான் தலைகணெல்லாம் 2 + 2 5 ஆகாது. இன்றைக்கி IMF இதைப்படி பார்த்தா இன்றைக்கி பொருளாதாரத்தில் 4வது இடம் வந்திருக்கு. ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றிருக்கும் போது இருந்த இடம் வந்து 10வது, இன்றைக்கி 4வது இடம்.
ஆமாம்,
அதனால் எவ்வளோதான் நீங்கள் மூடி மறைச்சாலும் உண்மையை மறைக்க முடியாது.
நிச்சயமா.
அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் அவரோட கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு நாட்டோட மிகப்பெரிய ஒரு இம்பெடிமெண்ட்டாக அவர் நினைக்கிறார். டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப பாதிக்குது.
இது மட்டும் இல்லைன்னா நம்ம நாடு எங்கேயோ போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணம் என்னென்னா, இந்த 15,000 கோடி 20,000 கோடி ஒரு எலெக்ஷன் நடத்துறதுக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்துறதுக்கு அது நான் பெருசாக பார்க்கல. அவரும் என்ன சொல்கிறாங்க, பெரிய அமௌண்ட்டு தான், பட் அது ஒரு தொகை இல்லை. ஏன்னா இதை நான் சொன்னால் எதிர்கட்சியில் சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஜனநாயகம் முக்கியமாக பணம் முக்கியமாக? பணம் உங்களுக்கு பெருசாக போச்சு, ஆனால் பணம் மட்டுமே முக்கியம் இல்லை. அவர் சொல்கிற முக்கியமான நோக்கம் என்னென்னா, ஒரு பிரதமராக பாருங்கள், ஒரு முதல்வராக இருப்பாங்க. ஒரு முதல்வர் தமிழ்நாட்டில் இருக்கிறவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு வச்சுக்கோங்க, அந்த முதல்வரும் அந்த அவங்க சகாக்கள் எல்லாரும் போய் அந்த தொகுதியில் போய் 40 நாள் இருந்து, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு புது இது டெக்னிக் இருக்குது, மாட்டுக்கோட்டை மாதிரி அடைச்சி வச்சு எல்லாருக்கும் பணம் கொடுத்து அத்தனை பேர் முடித்து வெளில வரதுக்கு 2 மாதம் ஆகும். இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா செக்ரட்டேரியட் போனீங்கன்னா உள்ளே நுழைஞ்சாலே எந்த மினிஸ்டர் இல்லைங்க, எல்லாம் இடைத்தேர்தல் இருக்காங்க, எல்லாம் இடைத்தேர்தல் இருக்காங்க. இல்லைங்க ஒரு பட்டா மாற்றுறதுக்கு ஒரு இல்லை தாசில்தாரம் இடைத்தேர்தல் இருக்காங்க, எல்லாம் டியூட்டிக்கு போயிருக்காங்க.
ம்.
அப்போது அந்த என்டையர் ஸ்டேட்டே ஸ்தம்பிச்சு போகுது அந்த ஒரு 2 மாதத்துக்கு.
கண்டிப்பா.
அது ஒரு ஸ்டேட்டுக்கே இந்த மாதிரினா, ஒரு இடைத்தேர்தலுக்கே இந்த மாதிரினா, இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ பீகார் எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவில் இருக்கிற முக்கிய தலைவர் கூட பீகார் போகிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற தமிழ்நாட்டு ஓட்டு வாங்குறதுக்கு. அப்போது அகில இந்திய லெவலில் மோடி அவர்கள் வரணும், அமித்ஷா அவர்கள் வரணும், எல்லா அமைச்சர்களும் வரணும், இங்கேருந்து ஸ்டாலின் அவர்கள் போகணும், கண்டிப்பாக அவங்க கூப்பிடுவாங்க, இண்டி கூட்டணின்னு கை தூக்கிட்டு கூப்பிடுவாங்க, அதுக்காக போனோம் அவர்.
ம்.
அப்போ இங்கேருந்து ஒரு 2 நாள் இவர் போவார், எல்லா தலைவர்களும் எல்லாம் போனால் ஒரு ஆட்சி நடக்கிற இடத்துல ஸ்தம்பிச்சு போவோம். ஒரு முக்கியமான விஷயம். அது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது தேசிய தான பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இவங்க இங்கே லோக்கலில் சொல்லுவாங்க. அது இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஒரு திட்டங்கள் நடக்கும்போது, ஒரு திட்டம் வந்து ஒரு இந்தியா முழுக்க திட்டம் செயல்படுத்தும் போது கோட் ஆஃப் கான்டாக்ட் எங்கே வருதோ அது வந்துருச்சுன்னா, அந்த எலெக்ஷனோட கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சுன்னா அங்கே இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
ம்.
இப்போ ரோடு வந்து போடணும்னு வச்சுங்களேன், ரோடு போடணும்னா இல்லை எலெக்ஷன் வந்துருச்சு ரோடு போடாதீங்க. ஒரு சாதாரண ரோடு போடுறது கூட இல்லை எலெக்ஷன் வந்துச்சு ரோடு போடாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்க, பைப் லைன் அமைக்கிறதோ பெரிய பெரிய பாலங்கள் அமைக்கிறதோ ஒரு திட்டங்கள் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நாளைக்கு ஆர்டர் போட போகிறாங்க அப்படின்னும் போது இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, நாளைக்கு கிடையாது. ஒரு 4 வழி சாலை நாளைக்கு அந்த அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நாளைக்கு மார்னிங் வரப்போது உங்களுக்கு ஆர்டர் வரப்போகுதுன்னா இன்றைக்கி நைட்டு வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகிடுச்சுன்னா அந்த ரோடு வராது.
ம்.
ஸோ வளர்ச்சி வந்து பலன். அதான் மோடி அவர்கள் சொல்கிறாரு, ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகும்போது தமிழ்நாடு வரைக்கும் கரெக்டாக அந்த ப்ராஜெக்ட் முடியுது. அங்கேருந்து கேரளாவில் ஆரம்பிக்கும் போது கேரளாவில் எலெக்ஷன் வந்துச்சுன்னா அங்கேருந்து 4 மாதத்துக்கு கேரளா ஸ்தம்பிச்சு போகுது. அதை முடிச்சு கர்நாடகா, அப்படி ஒரு ஒரு இடமா முடிச்சு போகிறதுக்குள்ளே ப்ராஜெக்ட் நின்று போகுது. அதனால என்னென்னா செலவினங்கள் அதிகமாகுது. நம்ம ஆரம்பிக்கிறோம் இன்டர்ஸ்டேட் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோன்னா 2000 கோடி வச்சுக்கோங்க, கரெக்டாக இன்டர்ஸ்டேட் வரும், திடீர்னு அங்கே ஒரு வேறோ காரணத்துக்கு எலெக்ஷன் வருது, நின்று போச்சுன்னா அந்த 2000 கோடின்றது 2200 கோடி ஆகுது.
கண்டிப்பா.
அப்போது எல்லா பக்கமும் உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுனால ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா ஒரே ஒரு தடவை 2 மாதம் எல்லாரும் இருப்பாங்க அந்த இடத்துல, ஒரு இடத்துல எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு நாடு முழுக்குமே எல்லாருமே நாட்டை பார்ப்பாங்க.
பிரச்சனையே இல்லை.
தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற திமுக இருக்கிற இந்த அமைச்சரவை கூட வச்சுக்கோங்க, 5 வருஷத்துக்கு எதுவுமே ஒன்று கிடையாது.
ம்
டெவலப்மெண்ட் மட்டும்தான். சிஎம் பாஷையில் சொன்னால் டெவலப்மெண்ட் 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 தான், ஒன்றும் வேறு எந்த வேலையும் கிடையாது. உங்களை அதே வேலையாக இருப்பீங்க.
ம்
அப்போ நாடு வளர்ச்சி அடையுன்றது ஒரு பெரிய ஒரு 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 கண்ணோட்டம்.
கண்டிப்பா.
அந்த கண்ணோட்டம்லாம் அவங்களுக்கு புரியுமான்னு தெரியல. அது மோடி அதை பற்றிலாம் அவர் கவலைப்பட மாட்டார். அவர் எப்படியுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அதனோட ஃப்ரூட் எப்போ தெரியும்னா 2 வருஷம் பொறுத்து அவங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு வந்து நம்ம டாஸ்மார்க் விவகாரம் எல்லாருக்குமே தெரியும். இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இதுல முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு உயர் நீதிமன்றம் மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஒரு விஷயத்தை இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இங்க இப்போ இந்த மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கேஸ், டாஸ்மார்க் கேஸை பார்க்கும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஏதோ ஒன்று இதில் நடந்திருக்கிறது. ஒரு ஊழல் இரண்டு ஊழல் கிடையாது, இது ஒட்டுமொத்தமாக பல ஆயிரம் கோடி ஊழல் இதுல நடந்திருப்பதாக அவர் வந்து வெளிப்படையாகவே இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார். இப்போ ஏற்கனவே இடைக்கால தடை விதித்திருக்காங்க. இப்போ இந்த கருத்துக்களையும் நீதிபதி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இதைத்தான் நாங்கள் அன்னிலன்னு சொல்லிட்டு இருக்கோம். என்னென்னா, சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு இருந்த ஜட்ஜஸ் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, தமிழ்நாட்டை பற்றி அவங்களுக்கு தெரியாது.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் 41 எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்கன்னா 41 ராமசாமி மேலே குப்புசாமி மேலே தானே போட்டிருக்கீங்க, அவர் தானே 10 ரூபா வாங்கியிருக்காரு, எம்டி எப்படி அதுக்கு பொறுப்பாவார் அப்படின்னு தான் அன்னைக்கு கேட்டார்.
ம்
ஒரு சாதாரண கடையில் ஒருத்தர் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினா அவர் மேலே எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்குது, அப்போ அவர் தான் குற்றம் செஞ்சவர். அப்படி எல்லா இடத்துலையும் 41 எஃப்ஐஆர் இருந்ததுன்னா 41 குற்றவாளிகள் தான் நீங்கள் தண்டிக்கணுமே தவிர 41 குற்றவாளி விட்டுட்டு நேரம் ஏன் எம்டிட்டு வரீங்கன்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா கவுண்டர் ஃபைல் பண்ணால் தெரியும்.
ம்
இப்போ இவர் புகழேந்தி ஜட்ஜு சொன்னதுக்கு அதை கரெக்டாக கார்லேட் ஆகுது. இதைத்தான் நாங்கள் அண்டிலன்னு சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற ஸ்டேட் மாதிரி கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு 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 என்ன சொல்றதுன்னா கரெக்டாக ஒரு பிளான்டு இது, அது அந்த அந்த ஸ்கீம். அது எப்படின்னா 10 ரூபா வாங்குறது, இது ஒருத்தர் 2 பேர் வாங்குறது இல்லை. மேலே அது கீழே இருக்கிறவங்க வாங்கி மேலே வர்றது இல்லை, மேலே இருக்கிறவங்க சொல்றதை பார்த்து உத்தரவு பார்த்து கீழே இருக்கிறவங்க வாங்குறாங்க. அந்த கீழே இருக்கிறவங்க வாங்குறவங்க அத்தனை பேருக்குமே ஒருங்கிணைக்கிறது மேலே இருக்கிற ஒரு மாஸ்டர். ஒரு மாஸ்டர் போடுற ஐடியாவை தான் தமிழ்நாட்டில் இருக்கிற 5500 இதுலேயும் ஒயின் ஷாப்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால இது மொத்த பணமும் சென்ட்ரல் பூலிங் சிஸ்டம்ன்ற முறையில் எல்லாம் மேலே இருக்கிறவங்களுக்கு போகுது. மேலே இருக்கிறவங்களுக்கு போகிறதுனால இந்த பணத்தை எடுத்து அவங்க லாண்டர் பண்ணுறாங்க. அந்த மணி எடுத்து பணம் எடுக்கிறாங்க, வேற வேற இன்வெஸ்ட்மெண்ட் ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறாங்க. மணி லாண்டர் பண்ணி அந்த பணத்தை வச்சு அவங்க ஒயிட் ஆக்குறாங்கன்றது தான் குற்றச்சாட்டு.
ம்
அப்படி அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தடை இருக்காது. அவங்க நினைச்சது இண்டிவிஜுவலாக பண்ணுறது ஏன் அங்கே போறீங்கன்னாங்க. நாங்கள் அப்போதான் என்ன சொல்கிறோம், இல்லை இல்லை, ஒரு எம்டிக்கு தெரியாமல் ஒரு மந்திரிக்கு தெரியாமல் 5500 ஒயின் ஷாப்லேயுமே 10 ரூபா வாங்க முடியாது. அப்படி ஒருத்தர் வாங்கியிருந்தா கூட போலீஸ்காரர் நேராக போய் அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஒரு போலீஸாவது கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்களா பாருங்க. ஒரு போலீஸாவது இந்த ஒயின் ஷாப்பில் 10 ரூபா வாங்குறாங்க வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார்னு சொன்னால் சிரிச்சுட்டே என்ன பண்ணுவார், இங்கே மட்டுமா நடக்குது, தமிழ்நாடு முழுக்க நடக்குதுன்னு போவார். அதை தான் நீங்கள் நீதியரசர் புகழேந்தி கரெக்டாக சொல்கிறாரு. இது என்னமோ பிளான்டு இது மாதிரி ஒரு மாஃபியா மாதிரி பண்ணுறாங்க, இது எல்லா இடத்துலையும் நடக்குது, ஒரு இடத்துல நடக்கிற மாதிரி தெரியல. இது பெரிய ஊழல்ன்றது ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜோட ஒரு கன்சர்ன்லேயே வந்திருக்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். அதே சமயத்தில் இது மக்கள் மத்தியில் போய் சேருதுன்றது சந்தோஷமாக இருக்குது.
இன்னைக்கு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் இப்படி சொல்லியிருக்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த இடைக்கால தடை முடிந்து அமலாக்கத்துறை வந்து அவங்களுடைய ஆவணங்களை எல்லாம் ரெடி பண்ணிட்டு, ஏன்னா கோர்ட்ல வந்து நீங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ அவங்க எல்லாமே அதை தகவல்கள் எல்லாம் சேகரித்து வச்சிருக்காங்க, ஆவணங்கள் எல்லாம் ரெடியா இருக்கு, சப்மிட் பண்ண போறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்குல்ல சார். இப்போ டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு முதல்வர். இப்போ இந்த சமயங்கள்ல கண்டிப்பா அமலாக்கத்துறை அதை சப்மிட் பண்ணுவாங்களா? அடுத்தது என்ன நடக்கும் சார்?
இல்லை, சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ வெக்கேஷன் ஆரம்பிக்கிறதுனால ஜூலை மாதம் திறக்கும். அதுக்குள்ளே அந்த கவுண்டர் ரெடி பண்ணி போடும்போது கவுண்டரில் நான் சொன்னதான் இருக்கும்.
ம்
நீங்கள் நினச்ச மாதிரி இல்லைங்க, அது ஒரு ஆள் ரெண்டு ஆள் பண்ணுறது இல்லை, ஒரு பிளானாக எல்லாரும் சேர்ந்து மாஸ்டர் பிளானாக பண்ணியிருக்கிறது.
ம் ம்
தமிழ்நாட்டில் இது வருஷத்துக்கு 3600 கோடி கிட்ட பண்ணுற ஊழல் இது. பாட்டிலில் மட்டும், பாட்டில் 10 ரூபா மட்டும்.
ம்
இது இல்லாமல் ஏகப்பட்டது இருக்குது. கன்சாலிடேட் பண்ணி ஒரே ஆள் வாங்குறாங்க. இது வந்து அந்தந்த இண்டிவிஜுவல் வாங்குறதுல எல்லாம் சேர்ந்து ஒருத்தர் வாங்குறாரு. அதுக்கு மாஸ்டர் மைண்ட் யாருன்னா மந்திரி, அவருக்கு இருக்கிற எம்டி, அந்த எம்டிக்கு உத்தரவு போகிற ஒரு ரத்தீஷ், ரத்தீஷ் யாருன்னா துணை முதல்வரோட ஃப்ரெண்டு. இதனால ஒரு பெரிய ஒரு ஸ்கீமே இருக்குது இல்லை. ஒன்று நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளே வந்து அதை புரிஞ்சுப்பாங்க. ஸ்டே வெக்கேட் பண்ணாங்கன்னா திருப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும். நேற்று கூட பார்த்த உதயநிதி ஸ்டாலின் வந்து இடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேங்கிறாரு.
ஆமா.
ஆனால் உங்கள் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போயிட்டு நிதி ஆயோக் கலந்துட்டு வந்திருக்காரு. 4 வருஷமாக கலந்துக்க, இப்போ முதல்வர் கலந்துக்கிட்டார். பாராட்டணும், அதை நம்ம வந்து தப்பு சொல்லக்கூடாது, பாராட்டணும். போய் கலந்துக்கிட்டோம், நிறைய நிதி வேணும்னு கேட்டிருக்காரு, எல்லாம் ரைட்டு. ஆனால் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே அவர் முகத்தில் ஒரு அந்த ஒரு குரலில் ஒரு இது தெரியுது, தழுதப்பு தெரியுது. பயப்படாமல் இருங்க, தயவுசெய்து இந்த தைரியத்தை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள், டக்குன்னு விழுந்துடாதீங்க.
ம்.
இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வெக்கேட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இடிலாம் உங்களை வந்து விசாரிப்பாங்கல்ல, அப்போது இதே மாதிரி தெம்பா அதே மாதிரி பதில் சொல்லுங்கள். தயவுசெய்து மாற்றி பேசிடாதீங்கன்னு தான் கேட்குறேன்.
மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார், தமிழகத்தை தம்பிகள் ஆள்கிறார்களா அப்படின்னு. அந்த தம்பிகள் யாருன்னு சொல்லுங்க, ஓட்டு போட்டது நாங்க உங்களுக்கு, மக்கள் ஓட்டு போட்டது உங்களுக்கு, ஆனா தம்பிகள் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த தம்பிகள் ஆள்றாங்க, எத்தனை தம்பிகள் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
தம்பிகள்லாம் நீங்கள் முதல்ல ஞானசேகரன் ஒரு தம்பி, தெய்வ செயல் ஒரு தம்பி, அவங்கள ஆட்டி வைக்கிற சார் நிறைய பேர். இப்போ அடுத்த தம்பிகள் யாருன்னா ரத்தீஷ், அந்த விவேக், அந்த விக்ரம் ஜூஜு, ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் நீரஜ் சர்வேஷ் ஒருத்தர், நயன் ரெட்டி, நயன் நாயுடு நிறைய இருக்காங்க.
சர்வேஷ்.
அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே உதயநிதி ஸ்டாலினோட நெருங்கிய கூட்டாளிகளாக இருக்காங்க. சரி, அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அவங்க வேற இருக்காங்க, நம்ம வேற அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா அப்படி இருக்கிற கூட்டாளிகள்லாம் சேர்ந்து அதில் ஒருத்தர் ரத்தீஷ்ங்கிறவர் தான் நம்ம விசாகன் அவர்களுக்கு, டாஸ்மாக் எம்டி அவர்களுக்கு இந்த பாட்டில் இங்கே வாங்குங்க, இந்த ஆலையிலிருந்து இவ்வளோ கொள்முதல் பண்ணணும்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அவர் அதை வாங்கிட்டு சரி தம்பி, ஓகே தம்பின்னு அனுப்புறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு தம்பியில் நிறைய தம்பி இருக்காங்க. முதல்ல ஒரு சாரை பார்த்துட்டோம், இப்போ தம்பியை பார்க்குறோம். இந்த மாதிரி எத்தனை பேர் நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறது. நாங்கள் ஓட்டு போட்டது உங்களுக்கு தான். தம்பிகளாக உள்ள வராங்களே, சார் என்ன ஆனாரு தெரியல. ஒருத்தர் தான் சார்ஜ் ஷீட்டை ஒருத்தர் பேரில் தான் போட்டிருக்காங்க, ஞானசேகரன் பேரில். இங்கே தம்பிகள்ன்றாங்க. தம்பியை வந்து இப்போது ஒரு தம்பி அரக்கோணத்தில் இருக்கிற தம்பி ஆன்டிசிபேட்டரி பெயிலில் வந்துட்டார் வெளியில். இப்போ இந்த தம்பியெல்லாம் தேட போகும்போது தடை கிடைச்சதுனால இல்லை. இல்லைன்னா ஒரு ஸ்டாலின், அவர் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிற மாதிரி ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன்னா எங்கே இருக்கிறாலும் அங்கேயே நிற்க வேண்டியது தானே.
கண்டிப்பா
ரத்தீஷோட வீடு எங்கே? 174 ஸ்கொயர்னு ஒரு இடத்துல எம்ஆர்சி நகரில் வச்சிருக்காரு. இடி வரும்போது நின்று நான் தான் ரத்தீஷ், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க வேண்டியது தானே.
கண்டிப்பா.
ஈடிக்கு பயப்பட மாட்டேன், மோடிக்கு பயப்பட மாட்டேன்னா அவர் ஏன் பயப்பட ஓடுறாரு? அவர் என்ன சொல்றாரு, நான் பயப்பட மாட்டேன் கொஞ்ச நாளைக்கு, எங்கிட்ட வரும்போது நான் பயப்படுவேன், அது வரைக்கும் என் தம்பிங்கெல்லாம் பயப்படுவாங்கன்றார் போல இருக்கு. அவங்கெல்லாம் ஓடுறாங்க, ஒருத்தர் கூட இங்கே இருக்க மாட்டாங்களே. ஏன் யாராவது ஒருத்தராவது வந்து நான் தாங்க ரத்தீஷ், நீங்கள் தேடிட்டு இருக்கிற ஆள் நான் தான், நான் நீங்கள் சொல்றதெல்லாம் போய், தம்பின்றது நான் இல்லை, விசாகன் சொல்றது தப்புன்னு சொல்லவே இல்லை யாருமே. அப்போ இவங்க பேசுறதெல்லாம் ஒன்று, முகத்தை மட்டும் பார்த்தா ஸ்டிஃபாக இருப்பாங்க, கால் பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி கால் ஆடிக்கிட்டே இடி பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன்றாங்க. எத்தனை நாளைக்கு பயப்பட மாட்டோமா பார்ப்போம்.
வெள்ளை கொடி எனக்கு தேவைப்படாது, ஆனா வந்து காவி கொடியை வச்சுக்கிட்டு எடப்பாடி அவர்கள் தான் வந்து சுத்திட்டு இருக்கிறாரு. வெள்ளை கொடியெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, எப்பவுமே நம்ம ஸ்ட்ராங்கா இருப்போம்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு சார்.
அது வெள்ளை கொடையை எடுத்துகிட்டு போனது யாருன்னு உங்களுக்கு தெரியும். வெள்ளை கொடையை எடுத்துகிட்டு போனால் கருப்பு கொடையை எடுத்துகிட்டு போகலாம்ல, ஏன் இவன் கருப்பு கொடை எடுத்துகிட்டு போகிற? எல்லா உலகத்தில் எல்லாருமே மழை பெஞ்சா கருப்பு கொடை தான் எடுத்துகிட்டு போவாங்க, வெயில் அடிச்சா கருப்பு கொடை. அவர் மட்டும் வெள்ளை கொடை எடுத்தார், அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். இவரும் சொல்ல மாட்டார், அவங்க அப்பாவும் சொல்ல மாட்டார். அவங்க அப்பா ஏன் மஞ்சள் துண்டு போடுறான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. என்னன்னு இவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பின்னாடி சொல்கிற காரணங்கள் வேற வேற இருக்கலாம். ஆனால் காவி கொடி எடுக்கிறதுன்றது ஏன் அவ்வளோ வைத்தறிச்சல் என்ன அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் சேரவே மாட்டாங்க, நம்ம குளிர் காயலாம், நம்ம உள்ளே பூந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னாங்க.
ம்
ஏன்னா போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பார்த்தா 11 இடத்துல நாங்கள் வந்து 2வது இடத்துல வந்திருக்கோம். பின்னாடி அதிமுக வந்திருக்கு, நிறைய இடத்துல அதிமுக வந்திருக்கு, நாங்கள் 3வது இடம் வந்திருக்கோம். நாங்கள் 2 பேரும் சேர்ந்தா திமுகவோட 2 லட்சம் ஓட்டு அதிகமாக வரும் எல்லா இடத்துலையுமே. அந்த பயம் என்னன்னா, ஏற்கனவே 2024 நடந்தது, 2026க்கு அப்புறம் இன்னும் 2 வருஷத்துல ஆன்டி இன்கம்பன்சின்றது அதிகமாகும் 2 வருஷத்துல. அதுலேயும் இப்போ தம்பிமார்கள் பண்ற பிரச்சனைலாம் ஒரு கிராமத்தில் இருக்க சாதாரண ஒருத்தர் கேட்குறாங்க, என்னங்க இது, யார் யாரோ வந்து 200 கோடிக்கு வாட்சுங்கிறாங்க, 2000 கோடிக்கு பணங்கிறாங்க, எங்கெங்க போகுதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக திணறும் போது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துட்டாலே வெற்றி உறுதியாயிடுச்சு. இன்னும் பாமக மற்றவர்கள்லாம் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோன்ற இதில் அவங்களால எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியாமல் காவி கொடி வெள்ளை கொடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க.
அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் கோழைகள், அதிமுக கோழைகள் வேணா பாஜகவுக்கு பயந்துட்டு அடிபணியலாம், ஆனா திமுக என்னைக்குமே வந்து அடிபணியாது அப்படிங்கிற மாதிரி சேகர் பாபு சொல்லியிருக்காரு. நீங்க அசைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
சேகர் பாபு பாவங்க, அவர் என்ன அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம இப்போ சீரியஸாக எடுத்துன்னு என்ன பண்ணுறோம். அன்றைக்கி கூட தான் வந்து ஊட்டியில் இருக்கும்போது இங்கே என்ன அவங்க ஊட்டியில் இருக்கும்போது இங்கே ஊட்டியில் முதல்வர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு மாதிரி கோபமாக முகத்தை வச்சுக்கிட்டு, உங்களுக்கு தெரியுமா ஒரு ஒரு நிமிடமும் நாட்டை பற்றி செஞ்சுட்டு இருக்காரு, நம்ம மக்களை பற்றி செஞ்சுட்டு இருக்காரு, அங்கே ஃபைலை பார்த்து சைன் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அங்கே காமிக்கிறாங்க. அவரும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒரு பெரிய சிம்மாசனம் மாதிரி போட்டு மலர்லாம் போட்டு அங்கே உட்காந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவங்க அப்படி தான் இருப்பாங்க. சேகர் பாபு தான் வாங்கின கூலிக்கு இது பண்ணுற மாதிரி அவர் சொல்கிறது சொல்லிட்டு தான் இருப்பார். அவர் மந்திரியாக கண்டினியூ பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தான் பேசி ஆகணும். ஆனால் எல்லார் மனசுலையும் உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு பீதி தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுது. சாதாரண மக்கள் கூட சொல்கிறாங்க, எல்லாருமே ஒரு மாதிரி ஷேட்டர் ஆகிட்டாங்க இந்த டாஸ்மாக் விஷயத்தில்.
ம்.
அந்த தம்பிகளோட ஆட்டம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. யார் யார் என்னென்னு எல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இவரோட மச்சான் யார், இவரோட மச்சான் யார், மூக்காமுத்துவோட பேத்தி யார் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பார்த்தா ஒரு எல்லாம் ரொம்ப க்ளோஸ் லிங்க் அது.
ம்.
அதுலேருந்து வெளியில் வர்றதுன்றது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கிடுக்குப்படி விழுந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
திருமாவளவன் பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. திருமாவர்கள் இப்ப பேசிட்டு வர விஷயம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். அவர் வந்து சப்போர்ட்டிவாவும் பேசுறாரு, இல்ல வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து ஆதரவாகவும் பேசுறாரு. அவர் நிலைப்பாடு என்னன்னு தெரியல. ஆனா இப்போ பாஜக தலைவரை மீட் பண்ணதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லைங்க, இப்போது எங்களோட மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி சொல்லணும்னா அவர் எல்லாருக்கும் நண்பர். அவர் வந்து யாரையும் அதிர்ந்து கூட பேச மாட்டார், எல்லாருக்கும் ஒரு நண்பர். ஸ்டாலின் அவர்களை பார்த்தாலும் அவர் நல்லா பேசுவார், எடப்பாடி அவர்கள் பார்த்தாலும் நல்லா பேசுவார். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, திருமாவளவன் போன்றவர்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு அசௌகரியம் பயம் என்ன வந்திருக்குன்னா, இத்தனை நாளாக சிறுபான்மையினரை போய் பார்த்து பார்த்து பாருங்கள், பாஜகலேருந்து வந்திருக்காரு, பாஜகலேருந்து ஒருத்தர் தலைவர் வந்திருக்காரு, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, உங்களை வந்து ஊரை விட்டு துரத்திடுவாங்க, அவங்கெல்லாம் பூதம் பேய் அப்படின்னு பயமுறுத்திட்டே இருந்தாங்க. நயினார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க ஊரில் போய் கேட்டிங்கன்னா திருநெல்வேலியில் இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி அவர் மாமா பண்ணையார் அவர் தலைவரே அப்படி தான் கூப்பிடுவாங்க, மச்சான் தான் கூப்பிடுவாங்க அவரை.
ம். ம்.
அவர் வந்து ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டார், எங்கள் ஊரில் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு. இப்போ சிறுபான்மையினர் மனசுக்குள்ளே என்ன வருதுன்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இவரை போய் நம்ம வந்து தப்பாக நினைக்கிறது, பாஜகன்னு சொல்கிறாங்களா, இப்போ இவரை பாஜக தலைவராக போட்டிருக்கு, பாஜகவோட எண்ணம் அப்படி இருந்ததுன்னா இவரை போன்ற ஒருத்தர் தலைவராக போட முடியாதுல்ல, எல்லாரும் கூடவும் நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ பாஜக கட்சிங்கிறது இணக்கமான ஒரு கட்சி, இப்படி ஒரு தலைவரை போட்டிருக்காங்க.
ம்.
இந்த தலைவரை பார்த்தா எங்களுக்கு பயம் வரலையே, இப்போ நீங்கள் சொல்கிற பொய் பிரச்சாரம் பார்த்தா நாங்கள் பயந்துட்டு இருந்தோம். ஒரு நயினார் மாதிரி ஒரு தலைவர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஏன் பயப்படணும், அதெல்லாம் பொய், இனிமேல் நாங்கள் பயப்பட மாட்டோம், எங்களுக்காக அவர் தப்பாக நினைக்க போறாரு அப்படின்னு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நினைக்கிறத பார்த்து திருமாவளவன் போன்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷாக் ஆகி என்னடா நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒரு கட்டமைச்ச ஒரு பிம்பத்தை நயினார் மாதிரி ஆளுங்க வந்து சர்வ சாதாரணமாக தகர்த்துட்டு போகிறாங்களே. நயினார் அவர்கள் நடந்து போனார்னு திருநெல்வேலியில் ஓடி வந்து முதல்ல கையை பிடிச்சி வணக்கம் சொல்றது யாருன்னு பார்த்தா இஸ்லாமியர்கள். அப்போது இப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்களே, இனிமேல் நம்ம இந்த சிறுபான்மையினர் பயமுறுத்துறது அதெல்லாம் நடக்காது, நம்ம பெரிய மாட்டிக்கிட்டோன்ற அந்த பயத்தில் தான் இப்படிலாம் பேசுறது. போய் பார்த்தா நேராக அவர் எல்லாரையும் பார்ப்பார், எல்லாரையும் பேசுவார். ஆனால் திருமாவளவன் அவர்களே வெளில போயிட்டு பயந்து பயந்து பேசுறது என்னன்னா, பாஜக இங்கே வளராது வளராதுன்னு சொல்றதுக்கு காரணம் நயினார் போன்றவர் தலைவரானதுக்கு அப்புறம் தான்.
திருமா அவர்கள் வந்து பாஜகவை பார்த்து பயப்படுறாரு அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் அவரு சொல்லியிருக்காரு. நிதி ஆயோக் கூட்டத்தை முற்றிலுமாக வந்து புறக்கணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம மத்தியில மிருக பலத்தை கொண்ட ஒரு ஆட்சி அங்க வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மத்திய அரசை புறக்கணித்து நம்மால் வந்து மாநிலம் வந்து இருக்க முடியாது, மாநில அரசு இருக்க முடியாது, சார்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து பாகுபாடும் இல்லாம மோடி அவர்களுக்கும் பாகுபாடு இல்லாம ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இதை என்ன சொல்ல வர்றாரு அவரு?
தென்னை மரத்தில் ஒரு கூத்து, பனை மரத்தில் ஒரு கூத்துன்ற மாதிரி இந்த பக்கமும் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இருக்கட்டும். பட் அவர் சொன்னது தானே நாங்கள் அன்னிலன்னு சொல்லிட்டு இருக்கோம், மத்திய அரசு மாநில அரசு இணக்கமாக இருக்கணும்னு. அது எப்படி 2024 நாங்கள் வந்து மைனாரிட்டி அரசாக இருந்து இப்போ மிருக பலம் உள்ள ஒரு கட்சி ஆகிட்டோம்? அது தெரியல எப்படி அவரோட பார்வை. முதல்ல அவர் தான் சொன்னார் மைனாரிட்டி அரசு இது ஒன்றுமே இல்லை, செல்வாக்கு இழந்து போச்சுன்னு.
ம்.
நாளுக்கு நாள் செல்வாக்கு பெருகிட்டு வருதுன்னு தெரியும். சந்திரபாபு நாயுடும் சரி, பிஆர் நிதிஷ்குமாரும் சரி, இணை பிரியாத நண்பர்களாக சகோதரர்களாக இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
இனிமேல் இந்த கட்சியை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, மிகப்பெரிய இந்தியாவிலேயே உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாஜக தான் அப்படின்னு புரிஞ்சுட்டாரு. நாங்கள் முதல்ல இருந்து சொல்றதுன்னா தயவு செய்து இணக்கமாக இருங்க. நான் வந்து அடிமையாகன்னு சொல்லலை, இணக்கமாக இருங்க, நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, கொள்கைக்கு மட்டும் குரல் கொடுங்க.
ம்.
அண்ணா சொன்ன மாதிரி உறவுக்கு குரல் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம்னா மாதிரி உரிமை இருந்தால் கேளுங்க, உறவு கை கொடுங்க. எப்போ பார்த்தாலும் அவர் மோடி அவர்களை வந்து ஒரு இவர் மாதிரியே பார்த்துக்கிட்டு நானா நீயா பார்த்துடலாம் அப்படின்னு பேசுறது, இங்கே வந்து கவர்னரை செருப்பால் அடி பண்ணுறது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கண்ணிய குறைவாக வார்த்தையை பயன்படுத்திட்டு இன்னைக்கு போய் நீ நிற்கும் போது உங்களுக்கே சங்கடமா இருக்கும்.
ம்.
மோடி அவர்களுக்கு சங்கடம் கிடையாது, அவர் வந்து உங்களை பார்க்கல, நீங்க இங்கேருந்து கிளம்பி அங்கே போய் பார்க்குறீங்க, அங்கே போய் பார்க்குறீங்களே, பார்க்கும்போது இதெல்லாம் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
ஒரே கேள்வி திருமாவளவன் அவர்களுக்கு, இப்படிலாம் பார்க்குற ஒரு முதல்வர் என்ன சொல்லணும்? எங்க இங்கிருந்து நீங்க கிளம்பி டெல்லி போகும்போது அவரை போய் பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்து சொல்றீங்களே, மாதிரி இவ்வளவு நிதி கொடுக்கணும், இவ்வளவு நிதி வர வேண்டியது இருக்குன்னு சொல்றீங்களா, பாராட்டுறேன். மோடி அவர்கள் இங்க வந்தார்ல ராமேஸ்வரத்துக்கு, அப்ப நீங்க ஊட்டி போகாம இங்க வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமே.
ஆமா. ஆமா.
அவரை ஃப்ரெண்ட்லியா பார்த்து இன்னொரு ரெண்டு, இப்போ நீங்க இங்க இருந்து அங்க போறீங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்கணும் நீங்க பிரைம் மினிஸ்டர்.
ஆமா.
ஆனா பிரைம் மினிஸ்டர் இங்க வரும்போது அப்பாயின்மெண்ட் வேண்டியது இல்லையே, நீங்க தானே முதல்ல ரிசீவ் பண்ணுவீங்க.
ஆமா. ஆமா.
ரிசீவ் பண்ணி கையோட கூட்டு போய் சைட்ல ரூம்ல கூட்டு போயிட்டு தயவுசெய்து எப்போ கொடுக்க போறீங்க எனக்கு நிதி கேட்டிருந்தா நீங்க வந்திருக்கோம்ல.
நிச்சயம்.
வந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுட்டு இன்னைக்கு அங்க அவர் அங்க போனதுக்கு அப்புறம் அங்க போய் பாக்குறீங்க. என்னன்னா இப்ப அந்த தம்பிகள் பிரச்சனை வரல, அப்போ இப்ப தம்பிகள் பிரச்சனை வந்த உடனே கிளம்பி போறாரு.
இல்ல, இதுல எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு சார். ஒரு மாநிலத்தின் முதல்வர் வந்து அவர் வந்து எதிரியாக இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய பிரதமர், அவரை ரிசீவ் பண்ணாத ஒருத்தர் வந்து திரும்ப அப்பாயின்மெண்ட் கேட்கும் பொழுது மத்திய அரசாங்கத்திலிருந்து ஏதாவது வந்து ஒரு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கும் இல்லையா? ஆனா அந்த மாதிரி எதுவுமே வரவே இல்லையே.
ஆனால் இப்போ நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டோன்னே பிரதமர் கொடுத்தாரா இல்லையா? இப்போ பிரதமர் எப்படிப்பட்டவர், நீங்கள் எப்படிப்பட்டவர்னு பாருங்க.
ஆமா, கொடுத்தாங்க.
யார் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து தப்பாக பிஹேவ் பண்ணுறது யார்?
ஒரு முதல்வர் அப்படிங்கிற ஒரு அந்த தகுதியிலிருந்து அவர் கீழே இறங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஏன்னா ஒரு
ஆமாங்க. இப்போ முதல்ல நீங்கள் சிஎம் பிஎம் ஒரே வார்த்தை சொல்கிறாரு வச்சுங்க, நான் உங்கள் ஊருக்கு வந்தேன், நீங்கள் என்ன பார்க்கல, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, உங்களை பார்க்க டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்?
ம். கண்டிப்பா.
பிஎம் அப்படிலாம் பண்ணுறது இல்லையே, நீங்கள் வாங்க பார்க்கணுன்றாரு.
ம்.
அதை பார்த்து கற்றுக்குங்க. மனிதாபிமானம் என்னன்றதை, மனித நேயம் என்றதை கற்றுக்குங்க. இங்கே வந்த ராமேஸ்வரத்துக்கு வந்தவரை போய் வேணும்னு இங்கே விட்டுட்டு, சப்போஸ் ஒரு முக்கியமான இஷ்யூ, வீட்டில் ஏதாவது பெரிய ஒரு கண்டோலன்ஸ், யாராலையும் மறுக்க முடியாத விஷயம் பரவாயில்ல, ஊட்டியில் போய் நீங்கள் வந்து இது கொடுக்குறீங்க, நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறீங்க, ஒரு நாள் தள்ளி போட்டால் என்ன ஆகும்?
கண்டிப்பா.
இல்லை ஒரு நாள் முன்னாடி போட்டால் என்ன ஆகும்?
நிச்சயமா.
வேணும்னே அங்கே போய் உட்காந்து நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதுதான் சொல்றது. இந்த பக்குவம் இல்லாமல் இருக்கிறதுல இதெல்லாம் கருணாநிதி அவர்கள் இருந்தால் அப்படி பண்ண மாட்டார்.
ம்.
இதே நீங்கள் அங்கே கூப்பிட்டு வச்சு நல்லபடியாக பேசி எல்லார்கிட்டங்க எனக்கு நிதி கொடுக்கணும், நிதி எங்களை பொறுத்தையும் கொடுக்க வேண்டியதில்லை, நிதி எல்லாம் கொடுத்தாச்சு. அப்படி உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் கண்ணியமாக இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னால் மரியாதையாக இருக்கும். வரும்போது கிளம்பி நீங்கள் போயிட்டு அவர் இடத்துல போயிட்டு நாங்கள் வந்து இது கேட்டிருக்கோம். எது கேட்டாருன்னா இப்போ கூட அப்பாயின்மெண்ட் கேட்கறது ஓப்பனாக கேட்குறாரு, கொடுக்கல வச்சுங்களேன், பார்த்தீங்களா பாராமுகம் காட்டுகிறார், மாற்றம் தாய் மனப்பான்மை, இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இவங்க திமுக எது பண்ணாலும் பாலிடிக்ஸ் தான்.
ஆனா விஜய் சரமாரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. கண்டிப்பா நிதிக்காக போகவில்லை, உதயநிதிக்காக தான் சென்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு.
இல்லை, அது தமிழகம் முழுக்க மக்கள் எல்லாம் கேட்கறது என்னன்னா இத்தனை நாளாக நாங்கள் எவ்வளோ கூட்டம் வாங்க, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வாங்க வாங்கன்னு கூட்டம் வரவே இல்லை.
ம்.
அவர் இப்போ வந்தது வரவேற்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த சமயத்தில் வரும்போது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் வர்றது நீங்கள் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்?
நிச்சயமா.
சந்தேகப்படாதுன்னு சொல்ல முடியாது. இல்லை, அது இந்த ரைடு வருது, அடுத்த நிமிஷம் கிளம்பி நேராக போனீங்கன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வரதானே செய்யும்.
ம்.
அங்கே வந்து பேசிஃபை பண்ணுறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறது கூட ஒரு மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்கிறது கூட மக்கள் யோசிக்கிறத வந்து யாரும் தடுக்க முடியாது. இல்லை, நீங்கள் இத்தனை நாளாக போகாத திடீர்னு இப்போ போனீங்கன்னா சந்தேகம் வரதான் செய்யும். அது முதல்வர் தான் தீர்த்து வைக்கணும்.